சிவாஜி சார் அத பத்தி எல்லாம் நான் பேசுறதுக்கே தகுதி ஏன்னா அண்ணா சொன்னாரு மார்லன் பிராண்டோ முயற்சி பண்ணினால் சிவாஜி போல் நடிக்க முடியும் என்று சொன்னார் மார்லன் பிராண்டோ யாரு காட்ல நடிச்சாரு அவரு மகா பெரிய நடிகர் உலகத்தவர் ஏற்றுக்கொண்ட நடிகர் இவர் தமிழ்நாட்டுக்குள் பிறந்த இந்த புகழோடு நின்று விட்டார் இவர் உலகத்தின் வேறு நாடுகளில் பிறந்திருந்தால் இவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே நாளைக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வருகின்றவர்கள் சிவாஜி சாரிடம் கற்றுக்கொள்ளலாம் ஆகவே இந்த படம் ஒரு பல்கலை அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதைதான் வசந்த மாளிகையும் காதல் கதைதான் ஆனால் என்ன வித்தியாசம் நான் பல்கலை கழகம் எப்படி கதை கதை எழுதணும் நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஆனால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே சிறந்த வசனங்கள் நல்ல பாடல்கள் அந்த படத்தை வெற்றி படமாக்க முடியும் இந்த படம் சிவாஜி, ஜெயலலிதா விஜயகாந்த் கமல் ரஜினி விஜய் அஜித் வெங்கடேஷ் என அனைத்து முன்னணி நடிகர்களுக்கும் கதை எழுதி இயக்கியவர் சுரேஷ் புரொடக்ஷன் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களில் பணிபுரிந்தவர் திராவிடத்தை மதித்து வாழும் பங்காளர் இவரிடம் ஐ சந்திரசேகர் வி சேகர் ஆகியோர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட உதவியாளர்கள் முன்னணி இயக்குனர்கள் உள்ளனர் இன்று முன்னணியில் உள்ள பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இவரிடம் பல பாடம் கற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது பதினைந்துக்கு மேற்பட்ட மொழிகளில் இவரது படைப்புகள் படமாகியுள்ளது என்ற பெருமைக்கு பெருமைக்குரிய அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம் கனதாசன் அவர்கள் இந்த படத்துக்கான பாட்டு எழுதும் போது ஒரு பாட்டுல கொஞ்சம் தடுமாறுனாரு சித்ராஷ்மன் தெரியும் நினைக்கிறேன் அப்ப அவர் என்ன கேட்டாருன்னா ஒரிஜினல்ல அவர் எழுதின லைன்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னாரு ஒரிஜினல் எழுதினவர் யாருன்னா ஆத்ரேயா கவிஞர் ஆத்திரையா ஆந்திரால அவ்வளோ பெரிய ரைட்டர் நானா ஒரு அறுபத்தொன்பது படம் தெலுங்குல பண்ணியிருக்கேன் முதல் படம் அவர் தான் எனக்கு வசனம் எழுதுனாரு அந்த படத்துல நான் வேலை செய்யும்போது எப்படி இந்த கதையை பிடிச்சேன்னு கேட்டாரு ஒரு கதை நாகேஸ்வரராவ் தான் நடிச்சாரு செலிப்ப கிருஷ்ணோடும் நான் இப்படி இப்படித்தான் அப்படின்ன ஓ கேஸ் மாஸ்டரா நீ அப்படின்னார் நல்லா புரிஞ்சுக்குங்க எதுக்காக அவர் சொன்னாருன்னா பல இடத்துல படிச்சத கேட்டதே பார்த்ததை இதையெல்லாம் தான் கேட்டு நான் கதாசிரியன் ஆனுவேன் எனக்கு எழுத தெரியாது உண்மையா சொல்றேன் எழுத தெரியாது ஆனால் அந்த ஆத்திரிய அவர்களோட படைகிறதுக்கு பின்னாடிதான் ஓஹோ நம்ம இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு அவர் அந்த பாட்டுல எழுதின அந்த லைனை அப்படியே கண்ணதாசன் எடுத்து வச்சிருக்காரு ரெண்டு மனம் வேண்டும்ங்கிறது அவர் எழுதின வார்த்தைகள் அதே போல் அந்த படம் அந்த கதை ஒரு சினிமாக்காரருடைய கதை அல்ல ஒரு சினிமா ரைட்டர் எழுதின கதை அல்ல கௌசல்யா தேவிங்கிற ஒரு லேடி எழுதின நாவல் இந்த நாவலை வச்சுக்கிட்டு ராமநாயுடு சார் பல பேர்ட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார் இதை எப்படியாவது படமாக்கணும் படமாக்கணும்னு நம்ப மாட்டீங்க அவரே சொன்னதை சொல்றேன் ஏன்னா அந்த கம்பெனிக்கு நான் நாற்பத்தோரு படம் பண்ணிருக்கேன் அவர் அந்த புத்தகத்தை படுக்கும் போது தலை அடியில வச்சுட்டு தான் படுப்பாராம் காலையில எழுந்தவொன்னு அதை படிக்கிறது ராத்திரி படுக்க போகும்போது திருப்பி திருப்பி படிக்கிறது இப்படி அது மேல அவருக்கு ஒரு பைத்தியம் ஆயிடுச்சு எதுக்காக நான் இத சொல்றேன்னா அந்த ஆத்திரையா அந்த நாவலை அருமையா எழுதி அது ஒரு சில்வதிப்பிள்ளியோட படம் எல்லாரும் இது ஒரு பாடம் நாங்க நான் சொல்றேன் இந்த கலை உலகத்துல இத்தனை வருஷம் இருந்து எல்லா தொழிலையும் ஓரளவுக்கு செய்து எல்லா சங்கங்களும் இருந்ததனால என்னுடைய அனுபவத்துல அத சொல்றேன் இந்த படம் ஒரு பாடம் அல்ல இந்த படம் ஒரு பல்கலை கழகம் எதுக்காக நான் சொல்றேன் அதே விளக்கமா சொல்லிடுறேன் கதை இப்படி ஒரு கதை எழுத முடியுமா ரெண்டே ரெண்டு கேரக்டர் அவர் சொன்ன மாதிரி காதல் ஒரே ஒரு வார்த்தை சந்தேகப்பிரியா நீ வெளியே போயிட்டா அவ்வளவுதான் இதுதான் கதை இதுதான் இவ்வளவுதான் இதுக்கு முன்னாடி ஒரு கதை வந்திருக்கு இது மாதிரி பல பேருக்கு தெரியாது தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம் அந்த பெங்காலி ரைட்டர் தேவதாஸ் அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதைதான் வசந்த மாளிகையும் காதல் கதைதான் ஆனால் என்ன வித்தியாசம் இங்க நான் சொன்னனே பல்கலைக்கழகம் எப்படி கதை கதை எழுதணும்னு நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே சிறந்த வசனங்கள் நல்ல பாடல்கள் இருந்தாலும் அந்த படத்தை வெற்றி படமாக்க முடியும் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த படம் அதற்கு ஒரு சாட்சி கதை வசனம் யோசிச்சு பாருங்க என்ன அறுபத்தொன்பது படம் எழுதின என்ன கேஸ் நாஸ்டர்னு சொல்லி முதலிப்பாரு வயசானவர் அதை அடிச்ச தாங்க முடியாதுங்க அப்படி ஸ்ட்ராங்கா இருப்பார் அந்த ஆத்திரையா அவர் எழுதியிருக்கார் பாடல்களையும் அவர் எழுதியிருக்காரு கண்ணதாசன் அதை கேட்டு அப்படியே எழுதினார் ஆனா பாலமுருகன் எல்லா சீனும் அப்படி எழுதல்ல பல சீன்கள் பாலமுருகன் ஒரிஜினல் அவர்கள் சொன்னார்களே சில வசனங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் பாலமுருகன் எழுதியது ஒவ்வொரு இடத்துக்கும் அருமையாக எழுதியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர் வசதம் எப்படி எழுத வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த படத்தை பார்த்து பாலமுருகன் என்படங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் இன்றைய இளைஞர்கள் கூட கற்றுக்கொள்ளலாம் அடுத்ததாக போட்டோகிராபி உண்மையை சொல்லுங்க இந்த பாட்டு பார்க்கும் அந்த க்ளோஸ் சிவாஜி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி நடப்பார் அப்ப அந்த கேமரா எப்படி ரோல் பண்ண எங்க வச்சிருந்திருப்பார் கேமராவ முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு சுழாட்ட முடியாது ஆனா கேமரா சுழலுது உண்மையா இல்லையா அப்ப அது எப்படி எடுத்திருப்பாரு ஜோதிகம் பண்ணி பாருங்க நான் பாத்திருக்கேன் பெட்ஷீட் போட்டுட்டு பெட்ஷீட்ல கேமரா வச்சுட்டு இழுத்து சுத்திட்டு வருவாங்க சோ ஒரு ஷாட் வேணும் அப்படின்னு கன்சீவ் பண்றதை விட அந்த கன்சீவ் பண்ற ஷார்ட்ட இப்படித்தான் எடுக்க முடியும் என்ற சிந்தித்து எடுத்தாரே அந்த வின்சன் சருடைய திறமை நாம் இன்றும் போற்றக்கூடியது நாம் இன்றும் கற்றுக்க வேண்டியது உண்டா இல்லையா உண்டா இல்லையா அடுத்தது பாடல்கள் ஒவ்வொரு வரியையும் பாத்துட்டு வாங்க இன்னைக்கு எழுதுற பாடல்கள் இதை அதிகமா கேக்குது வரிகளை காணும் தேட வேண்டி இருக்கு இதுல எல்லாம் நல்லா கேக்குது இத பின்னாடி இருக்கு இன்னைக்கு எழுத வேண்டியவங்க கத்துக்க வேண்டியது கண்ணதாசன் கவிதைகள் இதுல இருக்கிற பாடல்களை பார்த்து சினிமாவுக்கு வர வேண்டிய கவிஞன் கற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா கற்றுக்கொள்ளலாம் சிவாஜி சார் அத பத்தி எல்லாம் நான் பேசுறதுக்கே தகுதி இல்லாதவன் ஏன்னா அண்ணா சொன்னாரு மார்லன் பிராண்டோ முயற்சி பண்ணினால் சிவாஜி போல் நடிக்க முடியும் என்று சொன்னார் மார்லன் பிராண்டோ யாரு காட் ஃபாதர்ல நடிச்சாரு அவரு உலக மகா பெரிய நடிகர் உலகத்தவர் ஏற்றுக்கொண்ட நடிகர் இவர் தமிழ்நாட்டுக்குள் பிறந்ததனால் இந்த புகழோடு நின்று விட்டார் இவர் உலகத்தின் வேறு நாடுகளில் பிறந்திருந்தார் இவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே நாளைக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வருகின்றவர்கள் சிவாஜி சாரிடம் கற்றுக்கொள்ளலாம் ஆகவே இந்த படம் ஒரு பல்களை கழகம் வாடிஸ்ரீ பெரிய அழகில் இருக்கிற அந்த எக்ஸ்பிரஷன் யோசனை பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா அந்த கேரக்டர் ஹேண்டில் பண்ணி எவ்வளவு அழகா அதை பிரசன்ட் பண்றாங்க என்னைக்கும் நடிக்கிறாங்க நிறைய பேர் நல்லா நடிக்கிறாங்க ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நடிகைகள் இந்த வாணிஜியார் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ள வேண்டும் இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் அவருடைய மகன் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மாபெரும் டைரக்டர் கே ராகவேந்தர் ராவ் அருமையான படங்களை எல்லாம் கொடுத்தார் அற்புதமான காதல் கதைகளை கொடுத்தார் பெரிய பெரிய ஹிட்டுகளை கொடுத்தார் அவருடைய தந்தையார் இந்த காட்சிகளை என்ன அழகாக படம் பிடித்திருக்கிறார் என்ன அழகாக இயக்கி இருக்கிறார் ஆகவே இயக்குனர்கள் ஆக வேண்டிய இளைஞர்கள் இந்த படத்தை பார்த்து அந்த தொழிலையும் கற்றுக்கொள்ளலாம் ஒப்பனை இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் யாரோ ஒருத்தர் கேட்டாங்களா இருக்கிற ஒருத்தர் கேட்டாரா சவுந்தர் நல்லா யோசனை பாருங்க அந்த மாதிரி சென்று போட முடியுமா வர வேண்டியவங்க அதை பார்த்து கற்றுக்கலாம் இதுபோல் கலை உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தொழில்களையும் இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் என்பதனால்தான் நான் சொல்லுகிறேன் இது படம் அல்ல ஒரு பல்கலை கழகம் மற்றவர்களை பத்தி எல்லாம் சொல்லியாச்சு எல்லாம் முடிஞ்சது இப்ப நான் ஒரு பத்தி மட்டும் சொல்லணும் இந்த புத்தகத்தை இந்த கௌசல்யா தேவி எழுதின புத்தகத்தை தலைக்கு கீழே வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரே அந்த ராமநாயுடு அவர்கள் பாம்பேக்காரர்கள் அவரை மூவி மோகல் அழைப்பார்கள் அப்படி ஒரு சக்கரவர்த்தி படம் தயாரிக்கணும்னா இப்படித்தான் தயாரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சவர் இந்த நாவலை வச்சுக்கிட்டு அலையிறார் அப்ப நாகிரெட்டியாற்ற

அந்த படத்தை என்கிட்ட கொடு நான் தமிழ்ல எடுத்துக்கிறேன் உனக்கு தான் வேற ஒரு படம் செய்யறதுக்கு வாய்ப்பு தர்றேன்னு கேட்கிறாரு நல்லா புரிஞ்சுக்கங்க என் நடிச்சு பெரிய ஹிட் ஆன படம் ராமுடு பேமிடு எம்ஜிஆர் அதை நடிக்க விரும்புகிறார் அதை நாயிரட்டியார் வாங்குறாரு ஹே ராமநாயுடு சாரிடமிருந்து அந்த ப்ரொடியூசர் நினைச்சு பாருங்க ராமநாயுடு சார் நிச்சயமாக அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் கொடுத்தார் எதுக்காக தெரியுமா நாகிரெட்டியார் அடுத்த படம் நாம இணைஞ்சு பண்ணலாம்னு சொல்றாரு இந்த நாவலை படிச்சிட்டு ஓகே இதையே பண்ணலாம்னு சொல்றாரு இதனால அந்த எங்க வீட்டு பிள்ளை கரையை அவருக்கு குடுத்துட்டாரு ஏ வி எம் செட்டியார் கூட இடையில கேட்டாரு ஆனா அவர் நாகிரெட்டியார் கொடுத்தாரு அதுதான் எம்ஜிஆர் உடைய கரியர்ல ஒன் ஆத் த பிக்சர்ஸ் எங்க வீட்டு பிள்ளை அது பின்னால் திலீப் குமார் நடிச்சு ராமூரிஷியா மன்னு அம்பத்து ரெண்டு வாரம் ஓடிச்சு அப்பதான் இவர் வந்து இந்த நாவலை கொடுத்து நாகரெட்டியாரோட சேர்ந்தார் நாகரெட்டியாரோட சேராம இருந்திருந்தால் இவ்வளவு இவ்வளவு அருமையான தெட்டுகளை போட அவரால் முடிந்திருக்குமா என்பது நிச்சயமாக சொல்ல முடியாது சோ நாகரெட்டியார் அவரும் சேர்ந்து விஜயா சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த படத்தை எடுக்கிறாங்க நாப்பத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு இங்க ஒருத்தர் இருக்கார் அவர் என்கிட்ட எங்கிட்ட சொன்னாரு சார் இந்த வசந்த படத்தை நீங்க வாங்குங்கன்னு எதுக்கு நான் வாங்கணும் நான் ராஜபட்ட முதல் எடுத்திருக்கேன் இது எழுபத்தி ரிலீஸ் என்னோட படம் எழுபத்தி மூணுல ரிலீஸ் ராஜபாட்டரங்க அப்ப ராஜபாட்டரங்க வச்சிருக்கிற நான் வசந்த வாங்கணும் அந்த இந்த மேடையில் இருக்கிறவர் சொன்னாரு சார் இதை வந்து எல்லாம் பண்ணி கலர் பண்ணி ரெஸ்டாரேஷன் பண்ணி ஃபைவ் பாயிண்ட் ஒன் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ணீங்கன்னா இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆகும்னு சொன்னார் ஆனால் அந்த படத்தை வாங்கியதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணவர் சரியான ஆள் இல்லை ஆனால் அந்த படம் சரியாக ஓடலை நான் இவர் சொன்னார்ன்னு கேட்டுட்டு நம்பிக்கிட்டு போய் வாங்கினேன் வாங்கிட்டு வந்து இவரை வச்சே எல்லா சரியிலையும் பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதெல்லாம் செய்து முடிச்சாச்சு பார்த்தா நல்லா இருக்கு இப்போ ஒருத்தர் வர்றையும் கேட்டேன் என்ன கேட்டா தெரியுமா வாழ்க்கையில எனக்கு ஒரே ஒரு லட்சியம் உண்டு அவர் சொன்னது ஒரு சிவாஜி சார் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும் அவர் சிவாஜியோட பரம ரசிகன் பிடித்த ரசிகர் சரி என்ன எவ்வளவு கொடுப்பீங்க இங்க இருக்கிற அவரை நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன் அவர் நான் செலவு பண்ணதை விட கொஞ்சம் பணம் அதிகமா தரேன்னு சொன்னார் ஆனா அவருடைய முகத்தை பார்த்தா அவருடைய வெறிய பார்த்தா அந்த ஒரு படம் தனக்கு கிடைச்சா என்னமோ அது வாழ்க்கையில சாதனை நினைச்சாரு எனக்கு எப்பவுமே பேராசை கிடையாது சித்ராலட்சுமணி இங்க இருக்கார் அவருக்கு தெரியும் நிறைய பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாரு அது நூறு நாள் மீண்டும் ஓடியது கரெக்டா அந்த படம் அப்படி ஓடிய பின்னால் அந்த படம் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு அவருக்கு கொடுத்து இந்த நேரத்துல ஒருத்தர் வர்றாரு என் நண்பர் தான் கூட்டிட்டு வர்றாரு அவர் வர்றாரு அவரை பார்த்த உடனே எழுந்து நின்றுட்டேன் நான் என்ன சேம்பர்ல பார்த்தாலே எழுந்து நிற்பேன் அதனால இவர் வந்த உடனே எங்க ஆபீத்துல நான் எழுந்து நின்றுட்டேன் அவரை உட்கார வச்சுட்டு நான் உட்கார்ந்தேன் என்னன்னு கேட்ட எனக்கு இந்த வசந்த மாளிகை வேணும் ஒன்னும் புரியல ஆனா வசந்த மாளிகை ரைட்டதான் இருக்கு நான் தான் இப்ப அத வச்சிருக்கேன் உரிமையாளர் அப்ப யோசனை பண்ண இந்த வயசுல இவ்வளவு மரியாதையானவர் இவ்வளவு இதுவானவர் ஏன் கேக்குறாரு நாகராஜ விட இவருக்கு கொடுக்கலாம் போல தோணிச்சு அப்படியே எனக்கு தோணிச்சு அதனால அவருக்கு நான் கொடுத்தேன் அதனால தான் இந்த மேடையில நீங்க எல்லாம் இருக்கீங்க நான் இருக்கேன் அது வந்து தம்பித்துற சார் எங்கிட்ட இந்த படத்தை வாங்குங்கன்னு சொன்னது யார் தெரியுமா எங்க அழகம்

அந்த அத்திவாரம் அவர் தான் இதெல்லாத்தையும் நம்ம சொல்லணும் அடுத்ததா அந்த மூவி மோகல் அவருக்கு ஒரு குணம் இருக்கு கதையை கேப்பாரு கதையை கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் அவ்வளவுதான் இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாரு அந்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே நீ சொன்ன கதையை நான் சொல்லட்டுமான்னு சொல்லுங்க ஆச்சு பழைக்காம ஒரு வார்த்தை கூட தவறாம ஒரு சீன் கூட தவறாம அப்படியே சொல்லிட்டு வருவார் எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஆனா இந்த கதையை நான் நான் சொன்னேன்னு அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும் எதுக்காக இத சொல்றேன் என்னதான் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க புரொடியூசருங்கிறவன் எப்படி இருக்கணும்னா இவர் செட்டியார பார்த்து கத்துக்கிட்டாரு ஏ வி எம் இவரை பார்த்து நான் கத்துக்கிட்டேன் பல பேர் கத்துக்கிட்டாங்க எதுக்காக சொல்றேன்னா அந்த நாயுடு சார் அந்த கதையை கேட்ட உடனே இதுக்கு யார் யார் பொருத்தம் யார் யார புக் பண்ணணும் எவ்வளவு பணம் செலவாகும் அந்த பணத்தை இது எனக்கு லாபம்னு நினைக்காம இது எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து தனியா வச்சிருவாரு சத்தியமா அவர் இத செய்யறாரு நாப்பத்தோரு படம் பண்ணினதுனால அவரோட பல காலம் ட்ராவல் பண்ணதுனால சொல்றேன் ஒண்ணு ரெண்டாவது கதை செலக்ட் பண்ண ஒரு அஞ்சு நிமிஷத்துல அப்படி தட்டிட்டு சொல்றாரு இது மட்டும் இல்ல எடிட்டிங்ல வந்து உட்கார்ந்தா இது சரியா இல்லை இதை அதை மாத்தவாது இதை மாத்தவாதுன்னு சொல்லுவார் இதுல ஒரு தகராறு நடந்து போச்சேன் எங்களுக்கு தனிக்காட்டு வச்சா நான் எடுத்துட்டு வந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் எடிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் இவர் திரும்பி வந்து எடிட்டரை கூப்பிட்டு மார்த்தாண்டு அவர் தான் எடிட்டர் தெலுங்கு அவர் உட்கார்ந்து எடிட் பண்றத நான் எடிட் பண்ணத தலைகளை மாத்தி வேற வேற விதமா எடிட் பண்ணி வச்சுட்டு அவர் போயிட்டாரு நான் அடுத்த நாள் காலையில வர்றேன் வந்து எடிட்டர் போடுங்க நான் அந்த ரியல் இன்னொரு தடவை பார்க்கணும் எல்லாம் தலைகளா இருக்கு எனக்கு கோவம் வந்துருச்சு இது யார் மாத்துறது என்ன கேட்காம ஏன் மாத்தனீங்க அப்படின்னு நாங்க மாத்தல அவ யார் மாத்தினது நேற்று சாயந்தர நாயுடு சார் வந்தாரு அவர் தான் மாத்தினார் அப்படியா சரி வெளியே வந்தவன் தான் கார் எடுத்துட்டு வீட்டு போயிட்டேன் அடுத்த நாள் நான் அவர்கிட்ட போகல அவர் தேடி என்ன ஆள் அனுப்பி கூப்பிட்டாரு போகல திரும்பி அவர் வந்தார் இறங்கி வா அப்படின்னா நான் வீட்டுல இருந்து இறங்கி வந்தேன் வா என்ன இப்ப நான் வந்து மாத்திர பிடிக்கல அவ்வளவு தானே ஆமா ஓகே இனிமே நான் எடிட்டிங் ரூமுக்குள்ள மாட்டேன் நீ எடிட் பண்ணிக்கோ எடிட்டிங்க முழுசா தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அதுக்காகத்தான் இதை சொல்றேன் எடிட்டிங் தெரியும் கதை தெரியும் எவ்வளவு செலவாகுமோ அதை தூக்கி வைக்க தெரியும் இதையும் விட ஒரு ஸ்டுடியோ உருவாக்க தெரியும் நான் பதினேழு வயசுல பதினெட்டு வயசுல ஏவிஎம் உள்ள நுழைஞ்சு அந்த ஃப்ளோரோ எல்லாம் சுத்தி பாக்குறேன் தனியா நின்னு பாக்குறேன் ஒரு தனி மனிஷனால இத செய்ய முடியுமா ஏவிஎம் அதை விட பெருசா ஹைதராபாத்ல இன்னைக்கு ரெண்டு ஸ்டூடியோ கட்டி வச்சிருக்காரு அது ராமநாயுடு சரோட ஸ்டூடியோ ஒரு ஸ்டூடியோவை கட்ட தெரியும் கதையை செலக்ட் பண்ண தெரியும் எடிட் பண்ண தெரியும் இதுக்கு யார் யார் சூட்டபிளான நடிகர்கள் என்று சொல்ல தெரியும் இதுக்கு என்ன இசை வேண்டும் என்பது தெரியும் பாடல் வரிகளை ஓகே பண்ண தெரியும் வசனங்களை ஓகே பண்ண தெரியும் இது எல்லாத்துக்கும் மேல எப்படி ரிலீஸ் பண்ணணும் எவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணணும் நல்லா யோசிச்சு பாருங்க உங்களை பல பேருக்கு தெரியாது சித்ரா லக்ஷ்மனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் முதல் முதல் வசந்த மாளிகைக்கு எல்லா பெட்ரோல் பங்க்லயும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெட்ரோல் பங்கிலையும் ரெண்டு ரெண்டு வசந்த மாளிகை பேனர் வைக்கப்பட்டது பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும் கிராண்டா பண்ணுவார் ஆக எல்லா தொழிலையும் தெரிந்து அதற்கேற்ற தொழிலாளர்களை வைத்து படத்தை எடுப்பவன் தான் உண்மையான முதலாளி உண்மையான புரொடியூசர் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் எடுத்த படம் தான் இது ஆகவே புரொடக்ஷனை எப்படி செய்ய வேண்டும் என்று இன்று தெரியாத புரொடியூசர் பேர் இருக்கிறார்கள் கார்பரேட் கம்பெனிஸ் என்று வர்றாங்க காசு இருக்கலாம் ஆனால் இது காசுக்காக ஓடுகிற தொழில் மட்டுமல்ல திரையுலகம் என்பது அந்த டைரக்டர் வரியும் எப்ப பார்த்திருப்பார் அவரு அவர் சொல்லிட்டு வர்றாரு மனோஜ்குமார் சிவாஜி தவரோட குணத்தை பத்தி சொல்றாரு அவ்வளவு பெரிய நடிகர் என்ன சொல்றாரு இருபத்தாறு வயது பையன்கிட்ட நீதான் உனக்கு உனக்குத்தான் தெரியணும் நீ சொல்லுதான் வருவ அப்படிங்கிறாரு இவங்க எல்லாரோடையும் டிராவல் பண்ண பாக்கியசாலியானவன் நான் ஆகவே சொல்லுகிறேன் இந்த படம் இந்த தடவையும் வெற்றி அடையும் இதை வாங்கிய தம்பித்துறை அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள் மீண்டும் அவர் என்னிடம் இந்த படத்தை மீண்டும் ஒரு பிரியட் கொடுங்கன்னு கேட்கிற நலனை நிச்சயமாக வரும் அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் நன்றி வணக்கம்